வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் 2026 தேர்தலின் கணக்கா, தனி கட்சி ஒர்க் அவுட் ஆகுமா, தவெகவின் கிரீன் சிக்னல் கொடுக்குமா? வாங்க வீடியோவை மூலியமாக கண்கலாம். அதாவது தமிழக அரசியல் களத்தில் தான் தனித்து விடப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அடுத்து எத்தகைய நகர்வை முன்னெடுக்கப் போகிறார் என்பதை மக்கள் எதிர்பார்க்கவும் பார்க்கப்படுகிறது. இவருக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் இடம் இல்லை என்று சொன்ன பிறகு தவெகவுடன் வைக்க கை கோர்க்கவாக வாய்ப்புள்ளதாகவும் விவாதம் தொடங்கியுள்ளன. அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை கூட்டணி இல்லாமல் வெற்றி இல்லை என்ற நிலைதான் காணப்பட்டு வருகிறதா. ஜெயலலிதா மட்டும் 2016இல் தனித்து நின்று வெற்றி வாகை சூடினாராம். இதில் கவனிக்க வேண்டிய ஒன்று மற்றொரு விஷயம் என்னவென்றால், வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையிலான வித்தியாசம்தான் கூட்டணி கட்சிகள் தான் முடிவு செய்கின்றன. திமுக பெரிய அளவில் தோல்வியடைந்த காலங்கள் கூட வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையிலான வித்தியாசம் என்பது 5% மட்டுமே இருந்தது. இதனை ஈடு செய்யதான் பிரதான கட்சிகளுடன் பிற கட்சிகளுடன் கூட்டணி சேர்வது அவசியம் என்று கூறுகிறார். 2026 சட்டமன்ற தேர்தல் பொறுத்தவரை திமுக கூட்டணி தெளிவாக திட்டமிடல் வலுவான கூட்டணி என்ற வகையில் நகர்ந்து கொண்டு தனது களத்தை பயணிக்கிறதாம். தன்னை தமிழ்நாட்டில் பாதுகாவலன் என்று மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னிட்டு வருகிறார். மறுபுறமோ அதிமுக பாஜக கூட்டணியில் தமிழ்நாட்டின் நலன்களை பாதுகாக்கும் அடையாளத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில் எடுத்துள்ளார். இந்த இரு பெரும் திராவிட கட்சிகளுக்கிடையே மத்திய அரசு தமிழக வெற்றி கழகம் பெரிய அளவிலான பிம்பத்தையும் இதுவரை கட்டமைக்கவில்லை என்று கூறலாம். இதற்கிடையில் தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தனி கட்சி தொடர்பான விவாதங்களையும் பேசி வருகிறார் என்று கூறலாமா. ஓபிஎஸ்ஸின் சமீபகால பேச்சில் எதிர்கால கூட்டணி அமைக்கப்படும் மாநாடு நடத்தி பலத்தை நாங்கள் கண்டிப்பாக நிரூபிப்போம் என்று அவர் சில விஷயங்களையும் செய்துள்ளார். அதிமுகவில் இடமில்லை என்று எடப்பாடி பழனிசாமி அவர் கூறிவிட்டார். அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனைகளில் தலையிடப் போவதில்லை என்று அமித்ஷா தெளிவுபடுத்திவிட்டார். எனவே ஓபிஎஸ் அவர்கள் தனித்து விடப்பட்ட நிலையில்தான் அவர் சில முடிவுகளையும் எடுத்திருப்பதாக கூறப்பட்டு வருகிறதா. அதாவது ஓபிஎஸ் பொறுத்தவரை அதிமுகவிற்கு தொடர்ந்த உரிமை கொண்டாடி வருகிறார். தன்னையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று பல முறை தூது விட்டும் அனுப்பிவிட்டாராம். ஆனால் பாஜகவோ மேலிடம் மூலம் அழுத்தம் கொடுக்காம வகையில் காயை நகர்த்தி வருகிறதா. எதுவும் எடுபடாத சூழலில்தான் அடுத்தடுத்த நகர்வுகள் குறித்து ஆலோசனை செய்ய இருப்பதாகவும் இது தொடர்பான தனி கட்சி தொடங்கும் நடவடிக்கை என்பது அதிமுக மீதான உரிமை கூறும் விஷயத்தில் இருந்து பின்வாங்கும் நிலைக்கு தள்ளிவிடும் என்றும் கூறினாராம். அது மட்டுமின்றி ஓபிஎஸ் அவர்கள் ஒருவேளை அதிமுகவில் ஓரணியாக ஓபிஎஸ் களம் கண்டால் அது பல்வேறு சிக்கலை ஏற்படுத்தும். பிரச்சார களத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. இதைத்தான் எடப்பாடி பழனிசாமி தரப்பின் முன்னெடுக்கும். மேலும் பாஜகவுக்கு தங்கள் பங்கிற்கும் அதிமுக தலைவர்களை புகழ்ந்து பேசும். இவ்வாறு மாறி மாறி பேசுவதால் அதிமுகவின் லிசியை சீர்த்து போகும் நிலைக்கு கொண்டு செல்லலாம் என்றும் அதிமுக பாஜக கூட்டணி ரசிக்காது ஓபிஎஸ் நெருக்கடி கொடுக்கக்கூடும் என்றும் கூறியுள்ளார். அது மட்டுமின்றி ஒருவேளை தேர்தல் ஆணையம் ஓபிஎஸ் அவர்களுக்கு முறையிட்டு இரட்டை இலை சின்னத்தில் முடக்கும் வாய்ப்புகளை நோக்கி நகர்ந்தால் இபிஎஸ் அவர்களோ ஓபிஎஸ் ஆகிய இருவருமே அதிமுகவில் இரண்டு அணிகளாக கருதி சின்னங்களை ஒதுக்கலாம். இந்த வாய்ப்பை தான் ஓபிஎஸ் அவர்கள் பெரிதும் நம்பி இருக்கிறார். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்றும் கூறப்படுதாம். 2020 தேர்தலில் புதிய எழுச்சியை ஏற்படுத்தும் வகையில் தான் விஜயின் களம் இறங்கி வருகிறார். இவருடன் ஓபிஎஸ் அவர்கள் கைகோர்த்து சில சாதகமான முடிவுகளை அளிக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டு வருகிறதாம். இது மட்டுமின்றி செப்டம்பர் 4 நடக்கும் மதுரை மாநாட்டில்தான் தங்கள் கூட்டணி குறித்தும் மேலும் மக்களின் நலத்திட்டங்கள் குறித்தும் நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் திட்டவட்டமாக கூறி வருகிறாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.